ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன? ஓ பெண்ணே பெண்ணே கண்ணே கண்ணே, உன்னை சொன்னால் என்ன, உன்னை தந்தால் என்ன?
என்னங்க, என்ன எப்போ பாரு ஃபோனை பார்த்துனே உட்காந்து இருக்கீங்க? வேறு வேலை எதுவும் இல்லையா?
என்ன அம்பிகா உன் பிரச்சனை இப்போ?
என்ன பிரச்சனையா? வீட்டை கொஞ்சம் கவனிச்சிங்களா?
வீட்டுக்கு என்ன நல்லதானே இருக்கு? அப்படியே குப்பையா இருந்தாலும் நீ எல்லாம் கூட்டி போட வேண்டியது தானே.
வீடு குப்பையா இருந்தா கூட்டம் எனக்கு தெரியாதா? அதை நீங்கள் தான் சொல்லணுமா? நான் வீட்டு நிலைமையை பற்றி சொல்லின்னு இருக்கேன். வீட்டில் மளிகை சாமான் இல்லை, காய்கறி இல்லை, பால் வாங்கணும், எதுவுமே இல்லை.
ஆரம்பிச்சிட்டியா?
ஆரம்பிச்சிட்டியான்னா நான் உங்ககிட்ட சொல்லாமல் இன்னும் யார்கிட்ட சொல்லுவேன்?
நானே அதை தான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க?
இன்னும் என்ன, இவ்வளோ நாள் என் தங்கச்சி வீட்டுல இருந்தோம், எதுக்கும் பிரச்சனை இல்லை.
அதான் இப்போ நம்ம அங்கேருந்து வந்துட்டோம் இல்லை, நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்.
உன் பொண்ணுக்கு திறமை பத்தல. இதே அந்த தமிழை கட்டி அங்கேயே செட்டிலா இருந்தா நம்ம இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கா என்ன?
என்னங்க முட்டாள் மாதிரி பேசுறீங்க? நான் பேசுறத ஏதாவது கண்டுக்கிறீங்களா?
அட இருடி, என்னோட கான்டாக்ட் லிஸ்ட்ல கடன் கொடுக்குறவங்க யாராச்சும் இருக்கிறாங்களான்னு தேடிட்டு இருக்கேன். இவ்வளவு முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீ வந்து நொய் நொயின்னு.
இப்போ இந்த ஜென்மத்தில் நீங்கள் வேலைக்கு போகிற ஐடியாவே இல்லை, அப்படி தானே?
என்னது, நான் வேலைக்கு போகணுமா? என் வயசை பாத்தியா? எனக்கு எவன்டி வேலை கொடுப்பான்?
சும்மா இந்த நொட்டை கதையை சொல்லாதீங்க. ஏன் உங்களை விட வயசானவங்கெல்லாம் போய் வேலை செய்யல? அவங்களுக்கு வேலை கொடுக்க ஆள் இருக்காங்கன்னா நீங்களும் போய் தேடுங்க, உங்களுக்கும் வேலை கிடைக்கும்.
இங்க பாரு, இந்த வயசுக்கு மேலெல்லாம் என்னால வேலை செய்ய முடியாது.
நீங்கள் என்னைக்கு வேலை செஞ்சீங்க? இந்த வயசில் வேலை செய்ய முடியாதுன்றீங்க? இப்படி தான் எல்லார்கிட்டையும் கடன் வாங்கி நம்ம வாழ்க்கையே ஓட்டிட்டோம். இங்கே கடங்கார தொல்லை தாங்கலைன்னு தானே உங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போந்து நம்ம வந்துட்டோன்னு மட்டும் தெரிஞ்சிச்சு. எவன் எவன் வீட்டு வாசப்படியில் வந்து நிற்க போகிறான்னு தெரியல. எவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கின்னு இப்படி உக்காந்து யார் கடன் கொடுக்குவாங்கன்னு மொபைலில் பார்க்குறீங்களே. என்னம்மா என்ன பிரச்சனை? எதுக்கு இப்போ ரெண்டு பேரும் இப்படி கத்திட்டு இருக்கீங்க? ஆமாம், உங்கள் அப்பனை மாதிரி ஒரு ஆள் இருந்தா கத்தாம என்ன சந்தோஷமா இருக்க சொல்றியா? வீட்டில் சமைக்க ஒரு பொருள் இல்லை, கேட்டாக்கா இல்லாத காரணம்லாம் சொல்லின்னு இருக்காரு. சரி, அந்த மனுஷனுக்கு தான் வயசாச்சு, வேலைக்கு போக முடியாது, நீயாச்சும் போகலாம் இல்லடி. நான் வேலைக்கு போகணுமா? எந்த வேலைக்கு போக சொல்கிற? படிப்பு பாதியில் நிறுத்தியாச்சு, எவன் எனக்கு வேலை கொடுக்குவான்? ரெண்டு பேரும் இப்படி மாற்றி மாற்றி சொல்லின்னு இருந்தா சாப்பாட்டுக்கு என்ன செய்ய? சரி, இப்போதைக்கு உங்ககிட்ட ஏதாவது பணம் இருந்தால் கொடு. என்னது என்கிட்ட பணமா? இங்கே பாருமா, என்கிட்ட பணம் கேட்குற வேலைலாம் வச்சுக்காத. நான் இப்போ தான் புதுசாக இந்த ட்ரெஸ் வாங்கினேன், என்கிட்ட எங்கேருந்து பணம் இருக்கும்? அப்பனுக்கு தப்பாமல் இருக்க, வீட்டில் ஒன்றுமே இல்லை, இந்த ட்ரெஸ் வாங்கி போட்டுன்னு இப்போ என்ன பண்ண போற நீ? ஆ பண்டிகைக்கு எல்லாம் என்ன விதவிதமாக துணி எடுத்திருக்காங்க. நான் ஏதோ சாதாரணமாக ஒரு 2000க்கு இந்த துணி எடுத்திருக்கேன். அது உனக்கு பொறுக்காதே. ஏண்டி 2000க்கு ட்ரெஸ் எடுக்கிற நேரமே இல்லை நம்ம இருக்கிறோமா இப்போ? ஏண்டி நீயும் உங்கள் அப்பனை எதுவுமே புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க? இவ்வளோ நாள் அத்தை வீட்டில் இருந்தோம், அங்கேயே இருந்திருந்தா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லையே. நீதானம்மா ஓவராக வாயை விட்டு சின்னதாக நடக்க வேண்டிய சண்டையை இவ்வளோ பெருசாக மாற்றி இங்கே கூப்பிட்டுன்னு வந்துட்ட. ஏண்டி உனக்கும் உங்கள் அப்பாக்கும் கொஞ்சமாச்சும் ரோஷம் இல்லை சொர்ணம் ஏதாச்சும் இருக்கா? அந்த தமிழ் அவ்வளோ கேவலமாக பேசுகிறான், அதை மீறியும் அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அவங்க பேசினா பேசின்னு போட்டோம். இப்போ பாரு எவ்வளோ கஷ்டப்படுறது. அவங்கள கஷ்டப்படுறாங்க, நம்ம தானே கஷ்டப்படுறோம்.
அப்படி சொல்லுடா. இவ வாயை வச்சுக்கின்னு சும்மா இல்லாம சின்னதா முடிய வேண்டிய சண்டை அதை இவ்வளவு பெருசா இழுத்துன்னு வந்து இங்க உட்கார வச்சுட்டா. நான் வேற எந்த நேரத்துல எந்த கடங்காரன் வருவானோன்னு உள்ளவே உட்கார்ந்துருக்கேன். ஏமா ஸ்வேதா, நீ வேணும்னா உன் அத்தைக்கு ஃபோன் பண்ணி பாருமா.
என்னன்னுப்பா சொல்லட்டும்?
சொல்லு, மாமாவை எப்படியாவது நான் கட்டிக்கிறேன்னு சொல்லி காலத்தை ஓட்டுமா, அவங்க வீட்லயே போய் உட்காந்துடலாம்.
சி, இவ்வளோ மோசமான ஒரு அப்பாவையும் பொண்ணையும் நான் பார்த்ததே இல்லை.
இங்க பாருமா, நீ இவ பேச்செல்லாம் கேட்காத. இவ பேச்ச கேட்டா நம்ம வெளியே போய் கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டாலும் இப்ப நம்மளுக்கு எங்க வேலை கிடைக்குது? பேசாம அத்தைக்கு ஃபோன் பண்ணி வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நம்ம கஷ்டத்தை கொஞ்சம் எடுத்து சொல்லுடா.
ஸ்வேதா, உங்கள் அப்பா பேச்ச கேட்காத, நான் சொல்கிறத கேளு. கிடைக்கிற வேலைக்கு போ, மரியாதையோடு நடந்துக்கணும். இப்படி அசிங்க மற்றவங்க வீட்டில் போய் தங்குறது என்ன நல்லா இருக்கு? அம்மா, அது ஏன் மற்றவங்க வீடாவது? அது நம்ம அத்தை வீடுமா, அதில் எல்லா உரிமையும் நம்மளுக்கு இருக்கு. சுட்டு போட்டாலும் உனக்கும் உங்கள் அப்பனுக்கும் புத்தி வராது. இப்படியே போய் தொலைங்க. என்னப்பா அம்மா இவ்வளோ கோவப்படுறாங்க?
அது ஒன்றும் இல்லடா, வீட்டில் எந்த ரேஷனும் இல்லையா, அவளுக்கு சமைக்கிறதுக்கு எதுவும் இல்லை, அதான் இவ்வளோ கோவப்படுறான். எல்லாம் வாங்கி போட்டுட்டா சரியாயிடும்.
சரிப்பா, நான் வேணும்னா அத்தை கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கட்டா?
ம், கேட்டு பாருமா.
மது, எங்கே போயிட்டு வர? இப்போ அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ச்சே, அந்த கிழவியை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யாரை திட்டின்னு இருக்க? இப்போ நீ எங்கே போயிட்டு வர? போகும்போது கூட என்கிட்ட ஒன்றுமே சொல்லலை. நான் என்ன சின்ன குழந்தையா உங்ககிட்ட எங்கே போனாலும் சொல்லிட்டு போகிறதுக்கு? என்ன மது, பேச்செல்லாம் புதுசாக இருக்கு. சின்ன குழந்தையோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் சொல்லிட்டு போகணும். அந்த டிசிப்ளின் உனக்கு தெரியாது? என்னால் முடியாது. இப்போ எதுக்கு என்ன டென்ஷன் பண்ணுறீங்க? வெளியே போனால் அங்கே அவன் டென்ஷன் பண்ணுறான், வீட்டுக்கு வந்தால் நீங்கள். அவனா? யார் வீட்டுக்கு போன இப்போ நீ? என்ன யாரு? மனோ வீட்டுக்கு தான். எது, மனோ வீட்டுக்கு போனியா?
மனோ இல்லை, மனோட பொண்டாட்டி வீட்டுக்கு.
மது, என்ன உனக்கு பைத்தியம் ஏதாச்சும் பிடிச்சிருக்கா? அவன் கல்யாணம் ஆனவன், அவன் பொண்டாட்டி வீட்டுக்கு போயிருக்க, உனக்கு வெக்கமா இல்லை?
அவன் யார் வீட்டில் இருந்தா என்ன, எனக்கு அவனை பார்க்கணும் போல தோணுச்சு, அதான் போனேன்.
மது, நீ பண்றது ரொம்ப பெரிய தப்பு. இப்படி அடுத்தவங்க வாழ்க்கையில விளையாடினா அது நம்மளுக்கே ரிப்பீட் ஆயிடும்.
அட்வைஸ் பண்ணுறன்ற பேரில் மொக்கையை போடாதீங்க. எல்லாம் எனக்கு தெரியும், யாரும் எனக்கு சொல்ல தேவையில்லை.
ஓஹோ, எல்லாம் தெரிஞ்சுதான் இப்படி முட்டாள்தனமான முடிவு எடுத்திருக்கியா? அப்பா உன்னை நினைச்சு எவ்வளோ வருத்தப்படுறாங்க தெரியுமா? எவ்வளோ செல்லமா ஆசையாக வளர்த்த பொண்ணு, ஒரே ஒரு பொண்ணுன்னு செல்லம் கொடுத்தது தப்பா போச்சு, அப்படிதானே? உனக்காக நாங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்துருக்கோம், படிக்க வச்சிருக்கோம். அதெல்லாம் கொஞ்சமானா நீ யோசிச்சு பார்க்குறியா? இல்லை நினச்சி தான் பார்க்குறியா?
இது என்ன இது? இல்லை, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியல. யாரும் பண்ணாததை நீங்கள் பண்ணிட்டீங்க. அவங்கவுங்க பசங்களை பெற்றுக்கனா அவங்கவுங்க பேரண்ட்ஸ் தான் பார்க்கணும். இது என்ன உலக அதிசயமா? அது உங்களோட கடமை, நீங்கள் பண்ணுறீங்க. இதில் என்ன இருக்கு பெருசாக சொல்லி காமிக்கிறதுக்கு?
மது, என்ன பேசுகிற நீ? அப்போ நாங்கள் பண்ண சாக்ரிஃபைஸ், நாங்கள் உனக்காக எவ்வளோ விட்டு கொடுத்து போயிருக்கோம், இதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லையா?
நான் உங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணேன்னு சொன்னேனா, இல்லை எனக்காக தியாகம் பண்ணுங்கன்னு சொன்னேனா? என்னவோ நான் சொன்ன மாதிரி ஏன் மேலே போடுறீங்க? இங்கே பாருங்க, உங்கள் பழைய பஞ்சாங்கத்தெல்லாம் என்கிட்ட பாடாதீங்க. எனக்கு இதெல்லாம் தேவையில்லை. உங்களோட கடமை நீங்கள் செஞ்சுருக்கீங்க, அவ்வளவுதான்.
நீ இப்படி கல் நெஞ்சக்காரியாக மாறுவேன்னு நான் நினைக்கவே இல்லை மது. அப்பாவையும் என்னையும் நீ நல்லா புரிஞ்சிக்குவேன்னு நினச்சேன். ஆனால் நீ என்னடான்னா நாங்கள் பண்ண சாக்ரிஃபைஸையும் நான் உங்களுக்காக எல்லாம் பண்ணதையும் இவ்வளவு கேவலமாக நினைக்கிற, இப்படி எங்களை எடுத்தெறிஞ்சு பேசுகிற. நீயா எங்களை வயசான காலத்தில் பார்த்துக்க போகிறது?
இது என்ன நல்ல கதையாக இருக்கே. நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருந்தால நானும் அப்படியே செய்யணும்னு ஏதாச்சும் இருக்கா என்ன?
ஆமாம் ஆமாம், எங்கள் தப்பு தான், முழுக்க முழுக்க எங்கள் தப்பு தான். எல்லாரும் சொன்னாங்க ரொம்ப செல்லம் கொடுக்காதீங்க, பசங்களை நீங்களே கெடுத்துருவீங்கன்னு. அதெல்லாம் கேட்காம நம்ம பொண்ணு நம்ம சுச்சுவேஷனை புரிஞ்சு நடந்துக்குவான்னு நினச்சது என்னோட தப்பு தான். அதான் இன்னைக்கு என்னையே நீ கேள்வி கேட்குற அளவுக்கு வந்திருக்க.
இங்கே பாருங்க, இப்போ இங்கே என்ன ஆயிடுச்சுன்ட்டு இவ்வளவு சீன் போடுறீங்க?
உன்கிட்ட பேசி இனி எந்த பிரயோஜனமும் இல்லை. இங்கே பாரு, நீ பண்ணுறதே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத.
அது என்னோட விருப்பம், நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எது நல்லது எது கெட்டதுன்னு எனக்கும் நல்லா தெரியும்.
இப்படி என் பேச்சை கேட்கலனா இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு உனக்கு அனுமதி இல்லை. வீட்டை விட்டு வெளியே போகலாம்.
நான் எதுக்கு போனோம்? இல்லை, நான் எதுக்கு போனோன்னு அதான் என்னை பெற்று வளர்த்து இத்தனை வருஷமும் பார்த்தீங்கல்ல, இப்போ ஏன் நான் போனோம்? இனியும் நான் இங்கே தான் இருப்பேன்.
இங்கே இருக்கிறதா இருந்தா எங்கள் ரெண்டு பேரும் பேச்சை கேட்டுன்னு இருக்கிறதா இருந்தா இரு, இல்லைனா வீட்டை விட்டு போயினே இரு.
இப்படியெல்லாம் மிரட்டினா நான் பயந்துருவேனா? நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க, அந்த மனோவை விடுறதா இல்லை. எனக்கு அவன் தான் வேணும். அவனை டார்ச்சர் பண்ணாமல் நான் விட மாட்டேன். அவங்க அம்மா எவ்வளவு கேவலமாக நடந்துக்கிட்டாங்க என்கிட்ட இன்னைக்கு. இருக்கு, அவங்க அம்மாக்கும் இருக்கு.
கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. இன்னும் நீ பண்ணுற இந்த கேவலமான வேலைக்கு உன்னை ஆர்த்தி எடுத்து இன்வைட் பண்ணுவாங்களா?
நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்க, நான் செய்யறத தான் செய்வேன்.
ச்சே, என்னதான் ஆச்சு இவளுக்கு? நாளைக்கே அந்த பையனை போய் மீட் பண்ணி என்ன விஷயம்னு கேட்கணும்.
மோனிஷா, என்னம்மா வந்து உக்காந்துட்டு டயர்டாக இருக்கா என்ன? குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரட்டா?
குடிக்கலாம் எதுவும் வேண்டாமா, டயர்டாக தான் இருக்கு. இந்த மாதிரி நேரத்தில் இப்படி தான் இருக்கும். டயர்டாக இருக்குன்னு அப்படியே உட்காந்துட்டா ஏதாவது சாப்பிடணும் குடிக்கணும், அப்போ தான் டயர்டு கம்மியாகும். இல்லை பாட்டி, எனக்கு இப்போ எதுவும் தோணலை, கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து இருக்கேன்.
ஏம்மா நீங்கள் உங்கள் மாமியார் வீட்டுக்கு போனீங்களே, என்ன ஆச்சு?
என்ன ஆயிருக்கும்? அவங்க மாமியார் நல்லா திட்டு திட்டுன்னு திட்டி வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்கோம். சரிதானம்மா? அது எப்படி பாட்டி முன்னாடி நின்று பார்த்த மாதிரி அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க? உன் மாமியாரை பற்றி எனக்கு தெரியாதா? ரொம்ப அங்கே இருக்கும் போதே என்ன ஆட்டம் ஆடுச்சு. இப்போ நாங்கள் யாருமே இல்லை, உன்னை திட்டுறதுக்கு என்ன காசா பணமா? அது சரிதான், கரெக்டாக சொல்கிறீங்க பாட்டி. என்னையும் என் வீட்டுக்காரையும் கிழி கிழின்னு கிழிச்சிச்சு. சரி கேட்டுன்னு வந்துட்டோம்.
மோனிஷா, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சா? வருத்தப்பட்டியாம்மா?
லைட்டாக கஷ்டமாக தான் இருந்துச்சுமா. என்ன செய்ய, அவங்க அப்படிதான்றப்போ நம்ம அவங்க கிட்ட போய் மல்லுக்கு நிற்க ஆகுதா? நான் கோவப்பட்டா அது தமிழையும் தானே பாதிக்கும், அவங்க வருத்தப்படுவாங்க இல்லைம்மா. அதான் நான் எதுவும் பேசல.
சரியா பண்ணம்மா, நீ விட்டு கொடுத்து போயிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மாமியார் அப்படிதான் உனக்கு தெரியும். அப்புறம் அவங்க கூட கூட சண்டை போட்டு என்ன வரப்போகுது சொல்லு? அதுவும் இல்லாமல் அவங்களும் தனியாக இருக்காங்க, அவங்க கோவத்தை யார்கிட்ட காமிக்குவாங்க சொல்லு? என்னதான் உன் மாமியார் அப்படி இருந்தாலும் அவங்கள நீ விட்டுறக்கூடாதுடி. ஏதோ வயசானவங்க பேசுகிறாங்கன்னு நினச்சிக்கோ. உன் பாட்டி அப்படி பண்ணா நீ விட்டுடுவியா? இல்லை தானே, உன் பாட்டி மாதிரி நினச்சிக்கோ.
பாத்தியா, சைடு கேப்பில் உங்கள் அம்மா உன் மாமியாரும் நானும் ஒன்று தான்னு சொல்லாமல் சொல்லிட்டா.
ஐயோ அத்தை, நீங்கள் வேற, நான் அவளுக்கு புரியட்டோன்னு சொன்னேன்.
நீ சொன்னதுலையும் தப்பு இல்லை ராஜேஸ்வரி. நானும் உன்னை ஒரு காலத்தில் அப்படி தானே கொடுமை பண்ணேன்.
ஐயோ அத்தை, சத்தியமாக நான் அதெல்லாம் நினச்சி சொல்லலை, ஏதோ யதார்த்தமாக சொல்லிட்டேன்.
நீ பதட்டப்பட தேவையில்லை, நான் உண்மையை தான் சொல்கிறேன். ஒரு காலத்தில் நானும் உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்கேன்ல, என்னை மன்னிச்சிடு ராஜேஸ்வரி.
அத்தை என்ன இதெல்லாம்?
மன்னிப்பு கேட்கறதுல தப்பு ஒன்றும் இல்லையே.
ஐயோ, உங்கள் மாமியார் மருமக சென்டிமெண்ட்டை கொஞ்சம் நிறுத்துறீங்களா? என்னால் தாங்க முடியல. இப்படியே பண்ணின்னு இருந்தீங்க என் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணிடுவேன் இப்போ.
ஐயோ வேணாடி, அந்த வேலையை மட்டும் பண்ணிடாத.
உங்கள் அம்மா இப்போ பயப்படுற ஒரே ஆள் உன் புருஷன்தான். ஏம்மா அவர் என்ன பண்ணாரு உன்ன?
அட போடி, கேள்வி கேட்டு எனக்கு ப்ரெஷர் வர வச்சுட்டு வர போல.
மனுஷா, உங்கள் அம்மா சொன்ன மாதிரி உன் மாமியாரை எந்த காலத்துலையும் விட்டு கொடுத்துறாத. அது அப்படிதான், என்ன செய்யறது? அது இங்கே இருந்தாலும் நீ ஆன அளவு போய் பார்த்துன்னு வா. யாருக்கு தெரியும், அது மனசு மாறினாலும் மாறலாம். ம் சரி பாட்டி.
ஏன் மோனி, செக்கப்க்கு எப்போ போகணும்? போய் ரொம்ப நாள் ஆச்சு மாதிரி தெரியுது, ஞாபகம் வச்சுன்னு இருக்கா இல்லையா?
இன்னும் ஒரு வாரத்தில் போகணுமா? சரி ராஜேஸ்வரி, அவ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அவளுக்கு குடிக்க ஏதாவது குடு, குடிச்சிட்டு படு கொஞ்ச நேரம். அம்மா ஜூஸ் கிடைக்குமா?
என்னடி கிடைக்குமான்னு எடுத்துன்னு வந்து தரேன் இரு.
எப்பயாச்சும் டைம் கிடைக்கிறப்போ என் மாமியாரை தனியாக மீட் பண்ணி பேசணும். பாப்பா, நாங்கள் பேசுறதெல்லாம் உனக்கு கேட்குதா? உன் பாட்டி எங்கள் மேலே கோச்சின்னு இருக்காங்க. நீ வந்தால் எல்லாம் சரியாயிடும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். என்ன இன்னைக்கு சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி தெரியுது?
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபேமிலியா ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். வீட்டில் எல்லாரும் இருந்திருக்காங்க.
ஆமாம், மாமா என்னைக்கு வருவாங்க ஊர்லேருந்து?
மோஸ்ட்லி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வந்துருவாரு.
அவரை எதுக்குங்க அனுப்புனீங்க? நீங்கள் போயிருக்கலாம்ல.
ஐயோ என் அறிவாளி பொண்டாட்டி, நம்ம ரெண்டு பேரும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தான் எங்க அப்பா இந்த ப்ராஜெக்ட பண்றேன்னு போனாரு. நீ என்னடா அண்ணா என்ன போ சொல்ற? ஏண்டி இப்படி பழைய காலத்து பஞ்சாங்க மாதிரியே இருக்க?
ஆமாம், நீங்கள் மட்டும் இந்த ட்ரெண்டுக்கு மாறி இருக்கீங்களா?
இல்லையா பின்ன?
இல்லவே இல்லை.
சரி, வெளியே கூப்பிட்டுன்னு போனோம்னு சொன்ன இல்ல, எங்க போலாம் சொல்லு? உனக்கு வேற எக்ஸாம் முடிய போகுது இல்ல?
இன்னும் ஒரு மாதம்தான். ஆனால் எனக்கு அதில் ஒரு கன்ஃபியூஷன்.
என்ன?
படிப்பு முடிச்சுட்டு என்ன செய்யட்டும்? மேலே படிக்கட்டுமா, இல்லை ஆஃபீஸ் போட்டுமா, இல்லை வீட்லேயே இருக்கட்டுமா? ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது.
அன்னைக்கே நான் சொன்னேன் தானே, உன்னோட படிப்பை முடிச்சுட்டு நீயும் ஆஃபீஸ் வந்துருன்னு.
எனக்கு ஒரு ஒரு முறை ஆஃபீஸ் போகணுன்னு தோணுது, சில டைம் வீட்லேயே இருக்கணும்னு தோணுது, இன்னும் கொஞ்சம் டைம் மேலே படிக்கலாமான்னு தோணுது. இப்படி இருக்கிறப்ப நான் எந்த டிசிஷன் எடுக்க?
தோன்றப்ப ஆஃபீஸுக்கு வா, தோணாதப்ப வீட்டுல இரு.
ஐயோ நான் மாட்டேன்ப்பா. ஃபர்ஸ்ட்டுனா நீங்கள் தனியாக இருந்தீங்க, இப்போ பெரிய மாமா வேற இருக்கிறாரு. அர்ஜுன் மாமா திட்டி விட்டுருவாரு.
அப்ப நான் ஆஃபீஸ் தனியா நடத்திருந்தா நீ வந்திருக்குவியா?
வந்திருக்குவேன்.
என்ன பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா?
சே சே, கன்ஃபார்ம்.
ஏய் சரி, இது எல்லார் பத்தியும் திங்க் பண்ணிருக்கியே, இன்னும் ஒன்னும் திங்க் பண்ணாம விட்டுட்டியே.
இன்னொன்னா எது சொல்கிறீங்க?
பாப்பா பத்தி தான்.
என்ன இவ்வளவு சீக்கிரமா? இல்லை இல்லை இல்லை, முடியாது முடியாது.
ஏண்டி நல்லா இருக்கும் தெரியுமா?
உங்களுக்கு வேணா நல்லா இருக்கும், எனக்கு இல்லை.
ஏன்?
நீங்க என்ன ஆஃபீஸ் போயிடுவீங்க? அப்ப பாப்பாவை நான் தானே பார்த்துக்கணும். தனியா என்னால முடியாது.
ஏண்டி தனியா இருக்க போற? அம்மா இருக்காங்க, ஒண்ணுக்கு ரெண்டு பாட்டி இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, இவ்வளவு பேர் இருக்கிறப்போ உனக்கு என்ன கவலை? குழந்தைய மட்டும் பெத்து கொடு, நாங்க பாத்துக்கிறோம்.
இன்னொரு தடவை இந்த டயலாக அடிச்சிங்க அவ்வளவுதான். எல்லாம் குழந்தை பிறக்கிற வரைக்கும் தான். அப்புறமா இது உன்னோட குழந்தைன்னு ஏன் கையில கொடுத்துட்டு போயிடுவீங்க. நான் தான் அந்த குழந்தை கூட முட்டி மோதி ஒரு வழி ஆயிடணும்.
அப்பனா குழந்தைய வேண்டவா
நான் அப்படி சொல்லல, கொஞ்சம் போட்டோம், அப்புறமா பார்த்துக்கலாம்.
அப்படின்ற?
ம்.